ஹாய் காய்ஸ், யூடியூப் கலெக்ஷனோட ஆஃபர் நைட்டி கலெக்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பர் டூப்பராக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நைட்டிஸ் எல்லாமே நமக்கு வந்து பியூர் காட்டன் வித் வந்துட்டு பேக்கெட்டோட உங்களுக்கு வந்து வந்துடும். த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ஒரு செம்மையான ஆஃபர் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எலாஸ்டிக் டைப்பில் இருக்கக்கூடிய நைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய கொஞ்சமான வெரைட்டிஸ் நான் வந்து காட்டுறேன். நிறைய வெரைட்டிஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் காலுக்கு தான் வரணும். பாருங்கள், இந்த நைட்டிஸ் எல்லாமே த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ஒரு சூப்பரான ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த நைட்டிஸ் எல்லாமே பியூர் காட்டன் நைட்டிஸ் வித் வந்து பேக்கெட்டோட வந்துடும். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எலாஸ்டிக் டைப் ஆஃப் நைட்டிஸ் பார்க்குறோம். த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஹோல்சேல் ரேட்டை விட கம்மியான ப்ரைஸில் வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த நைட்டிஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குனீங்க கூடி வாங்குனீங்கன்னா கூட இந்த நைட்டிஸை வந்து நீங்கள் ஒரு ஒரு பீஸாக செலக்ட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து பேக் டு பேக் தான் எடுக்கணும். ஆனால் நாங்கள் வந்து பேக் டு பேக்கையும் உடச்சி உங்களுக்கு சிங்கிள் நைட்டிஸ், அதாவது த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ஒரு செம்மையான ஆஃபர் கொடுக்குறோம். த்ரீ நைட்டிஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து த்ரீ மந்த்தை நீங்கள் வந்து ரன் பண்ணிடலாம். ஸோ that நாங்கள் வந்து த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ஒரு செம்மையான ஆஃபர் கொடுத்துருக்கோம். சரி, இந்த நைட்டிஸை நீங்கள் வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னா எங்களோட வீடியோ காலில் வழியாக நீங்கள் வந்து இந்த நைட்டிஸ் எல்லாத்தையும் பை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிக்சர் வழியாக நீங்கள் வந்து பை பண்ணணும் அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப் வழியாக பிக்சர் சென்ட் பண்ணுவோம். அது மூலமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். வித்தின் டூ டேஸில் இந்த நைட்டிஸ் எல்லாத்தையும் நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் டூ டேஸில் இந்த நைட்டிஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். இந்த நைட்டிஸ் எல்லாமே காட்டன் நைட்டிஸ், உங்களுக்கு செம்ம சூப்பர் டூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அழகான நைட்டிஸ்னு சொல்லலாம். எல்லாமே காட்டன் நைட்டிஸ் இது வந்து பேக்கெட்டோட வந்துடும். நம்மளோட ரெகுலர் யூஸுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கக்கூடிய டார்க் கலர் நைட்டிஸ் தான் நாங்கள் வந்து இப்போ காட்டிகிட்டு இருக்கோம். த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ஒரு சூப்பரான ஆஃபர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நைட்டிஸ் எல்லாமே த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ஆஃபர் செம்ம டூப்பர் சூப்பர் டூப்பராக போயிட்டு இருக்கு. நமக்கு வந்து ரெகுலர் யூஸ்க்கு செம்மையாக சூட்டபுளாக இருக்கக்கூடிய நைட்டிஸில் த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ஆஃபர் வந்து ரொம்பவே ஒண்டர்ஃபுல்லான ஆஃபர் தான். ஸோ that இந்த ஆஃபரை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சூப்பர் சூப்பரான நைட்டிஸ் எல்லாமே த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற செம்மையான ஆஃபரில் வாங்கி இதை வந்து உங்களோட டெய்லி டேஸை என்ஜாய் பண்ணுங்க. இந்த நைட்டிஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வாட்ஸ் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் வரலாம். இல்லை நீங்கள் பிக்சர்ஸ் வேணும்னாலும் நாங்கள் வந்து சென்ட் பண்ணுவோம். நீங்கள் இந்த நைட்டிஸ் ஆல்ரெடி பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த நம்மளோட யூடியூப் கலெக்ஷனுங்கிற ஷாப்பை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். சரி, நான் ரெஃபர் பண்ணுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுனால என்ன யூஸ் அப்படிங்கிறத நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்ல போகிறேன். எங்களோட ஷாப்பை வந்து ரன் பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ணுற அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து என்கரேஜ்மெண்ட் ப்ரைஸாக நாங்கள் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து கொடுக்கலான் இருக்கோம். அதை பற்றின நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து நான் போடுறேன். அந்த ஷார்ட்ஸில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த நைட்டிஸ் எல்லாமே த்ரீ நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ஆஃபர் தான். நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட U two collection Perambalur அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் உங்கள் U two collection Perambalur.